கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் அதிக சத்தத்துடன் பட்டாசு வெடித்தது தொடர்பாக கேள்வி எழுப்பிய பேக்கரி உரிமையாளர் மீது சரமாரி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சியை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் கடந்த பத்தாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் அந்த பகுதியைச் சேர்ந்த தங்கமணி என்பவர் வந்து பட்டாசை வந்து வெடித்துக் கொண்டிருப்பார் போல. இந்த பட்டாசை வெடித்துக் கொண்டிருப்போது அதிக சத்தம் ஏற்பட்டதுடன் அங்கு செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அதே பகுதியில பேக்கரி கடை நடத்தி வருபவர் முருகேசன். அவர் வந்து அந்த பெரியவர் தங்கமணியிடம், ஏன் இந்த பகுதியில் பட்டாசு வெடிக்கிறீர்கள், பட்டாசு வெடிப்பதால் வந்து சத்தம் அதிகமாக இருக்கிறது, பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதா என்று கூறியிருப்பார் போல. இந்த செயல் வந்து இருதரப்புக்கும் வாக்குவாதமாக ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் அடுத்தடுத்து சண்டையாக மாறி ஆஹ் தங்கமணியினுடைய உறவினர்கள் நான்கு பேர் வந்து அந்த கடை நடத்தக்கூடிய முருகேசன் மீது வந்து கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்த சம்பவம் வந்து அவர் கடையின் முன்பு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் வந்து காட்சிகள் பதிவாகி இருக்கு. இதனையடுத்து முருகேசன் அளித்த புகாரின் அடிப்படையில் ஆஹ் ஆர்.எஸ்.புரம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.